Hi friends, welcome to SudhaSri Kitchen. இன்றைக்கி கிராண்டான அழகழகான ஆறு கலர் sarees வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சேரீயோட ரேட் வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. உங்களுக்கு எப்பவும் போல் Free Shipping தான் இது. இந்த சேரீ இப்போ நம்ம பிரித்து பார்க்கலாம். உங்களுக்கு எந்த சேரீ பிடிச்சிருக்கோ அப்படின்னு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வீட்டுக்கு அனுப்பிடுறோம். ரொம்ப ஷைனிங்காகவும் நல்ல ஜரிகையோடும் இருக்கும். அதே போல் ப்ளவுஸ் பிட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக டைமண்ட் ஷேப் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நமக்கு ப்ளவுஸ் பிட்டு. கையில் பார்டர் வந்துடும் நமக்கு. அதே போல் முந்திய பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவும் அதுவும் இதே கலரு, இந்த க்ரீன் மாதிரி கலரில் தான் இருக்கும். அந்த கலரும் ரொம்ப சூப்பராக அந்த இடத்துல பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது நமக்கு. அந்த ஃப்ளார் டிசைனோட பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் இந்த கலர் காம்பினேஷன். அடுத்தது இன்னொரு சேரீயும் நம்ம பார்க்கலாம். துணி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். நமக்கு உடம்பெல்லாம் தெரியாத மாதிரியும் இருக்கும் இந்த துணியானது. இப்போ இந்த சேரீயை நம்ம பிரித்து பார்க்கலாம். சூப்பரான இந்த சேரீயில் நமக்கு இந்த ரோஸ் கலர் பார்டர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா டார்க் ரோஸாக இருக்கிறதுனால நமக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். யார் கட்டினாலுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். இதுக்கும் முந்தி அதே மாதிரி தான் நமக்கு நல்லா பூவோட அதே மாதிரி டிசைனோட தான் வந்திருக்கு. இப்போ எந்த ஒரு சேரீயும் நமக்கு பார்க்கும்போதே கலர் அழகாக இருக்குது அப்படின்னு தோணும். ஆனால் இது பிரித்து பார்க்கும்போது தான் அதனுடைய கிராண்ட் லுக் நமக்கு தெரியும். நமக்கு சூட் ஆகுமா அப்படின்ற விஷயமும் நமக்கு புரியும். அந்த மாதிரி இந்த சாரீ ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையான இந்த சாரீ நமக்கு பட்டு புடவை தோத்துது போங்க, அந்தளவுக்கு சூப்பராக அட்டகாசமாக இருக்குது. இப்போ இந்த கேட்லாக்கில் பாருங்கள், இந்த மாதிரி தான் நமக்கு சேரீயோட ஃபுல் வியூ இருக்கும். நமக்கு பார்ட்ரு ரெண்டு பக்கமுமே இருக்கும். அதே போல் ஃப்ளீட் வைக்கும்போதும் இந்த மாதிரி அழகாக நமக்கு லுக் தருங்க. இந்த போட்ட வீடியோக்கு ஆதரவு கொடுத்து பர்ச்சேஸ் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. Thank you.